வணக்கம் நேர்களே, இது உங்கள் JAYAPLUS தொலைக்காட்சி வழங்கும் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி. நாளேடுகளில் வெளிவரும் முக்கிய நிகழ்ச்சிகளை எடுத்து அலசுவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு சுந்தரராஜன் அவர்கள், பூ உலகின் நண்பர்கள். சார் வணக்கம் சார். சார், நான் சொன்ன மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து தேர்தலை ஒட்டின பல்வேறு விஷயங்கள் வந்து நாளேடுகளில் மிக சுவாரஸ்யமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா கட்சிகளும் தேர்தலை ஒட்டி அவங்களோட மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் மிக முக்கிய கட்சியான காங்கிரஸ் அண்ட் பிஜேபி பிஜேபி ரெண்டு நாள் முன்னாடி வெளியிட்டிருக்காங்க அவங்களோட மேனிஃபெஸ்டோல. இதில் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து ஊடகவியலாளர்கள் விவாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, ஏர் பொல்யூஷன் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களுக்கு காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கு, சுற்றுச்சூழல் சார்ந்த பல்வேறு விஷயங்களுக்கு. இந்த பக்கம் பிஜேபியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா, காங்கிரஸ் கொடுத்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதங்கள்லாம் இருக்கு. உங்களுடைய கருத்து?
இல்லை, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கைன்னு எடுத்து பார்த்தோம்னா, மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் தலைப்பே வந்து இருக்காது.
ஆம்.
அது வந்து நான் பார்த்தது கிடையாது. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக மக்கள் இயக்கங்கள் முன்னெடுத்த போராட்டங்கள், சந்தித்த தமிழகம் சந்தித்த பல்வேறு டிசாஸ்டர்ஸு, பேரழிவுகள், அதெல்லாம் சேர்த்து அரசியல் கட்சிகளை வந்து சுற்றுச்சூழல் நோக்கி வந்து ஒரு பார்வையை வந்து கொண்டு வந்திருக்கு.
ம் ம் ம்
அதன் வெளிப்பாடாக தான் வந்து இன்றைக்கி வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து சுற்றுச்சூழல் தலைப்பில் வந்து ஒரு டாப்பிக்கே வந்து வச்சுருக்காங்க.
ஆம்.
இதில் நம்ம பார்த்தோம்னா குறிப்பாக தேசிய கட்சிகள் ரெண்டும், குறிப்பாக காங்கிரஸும் பிஜேபியும் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, ஏர் பொல்யூஷன், காற்று மாசு வந்து ஒரு மோசமான விஷயம். ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து அது வந்து ஒரு படி மேலே போய் இது வந்து ஒரு தேசிய அவசர நிலையாக அறிவிப்போம், National எமர்ஜென்சியாக வந்து அறிவிப்போம், அறிவித்து நாங்கள் வந்து கட்டுப்படுத்துவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிளைமேட் சேஞ்ச் பற்றி, காலநிலை மாற்றம் பற்றி ரெண்டு கட்சிகள் குறிப்பிட்டிருந்தாலும் அதுலேயுமே வந்து காங்கிரஸ் கட்சி ரொம்ப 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 ஆழமாக போய் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லி விஷயங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு ஒரு இது இதே மாநில கட்சிகளும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ திமுக, AMMK, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், எஸ்டிபிஐ, தமிழக வாழ், இவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயம் வந்து இருக்கிறாங்க. ஆளக்கூடிய அரசு அதிமுக அரசு வந்து இந்த காலநிலை மாற்றம் குறித்தோ இல்லை எட்டு வழி சாலை குறித்தோ எதுவுமே வந்து அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் வந்து வைக்கவே இல்லை. குறிப்பாக சுற்றுச்சூழல் பற்றின ஒரு விஷயத்தை வந்து ஒரே விஷயத்தை கவனப்படுத்திருக்காங்க. வந்து டெல் டெல்டா மாவட்டங்களை வந்து நாங்கள் வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களை வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது என்று வலியுறுத்துவோம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் எல்லா Tamilnadu வில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளும், தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சி எல்லாமே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் எல்லாருமே வந்து தமிழ் டெல்டா மாவட்டங்களை நாங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்போம், அங்கே வந்து மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வித்தியாசத்தை வந்து நாம் வந்து பார்க்கணும். இங்கே ஆளக்கூடிய அதிமுக அரசோட மேனிஃபெஸ்டோவில் கிளைமேட் சேஞ்சுங்கிற வார்த்தையே வந்து கிடையாது, அந்த வார்த்தையே கிடையாது.
கிடையாது. ம் ம்
அதுவும் தமிழகம் வந்து இப்போ சமீபத்தில் வந்து கஜா புயலை சந்திச்சதுக்கப்புறம் இன்றைக்கி காலநிலை மாற்றம் வந்து ஒரு முக்கிய பேசு பொருளாக இருக்கும்போது ஆளக்கூடிய அரசு வந்து அந்த வார்த்தையே இல்லாமல் மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்கிறது வந்து நிச்சயமாக ஏமாற்றம் தான் வந்து அளிக்குது. ஆனால் ஓவராலாக மொத்தத்தில் பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் குறித்த ஒரு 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 உறுதிமொழியை, சுற்றுச்சூழல் குறித்த ஒரு பார்வையை வந்து அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா
சார், பொதுவாகவே இந்த சுற்றுச்சூழல் கேடுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தாலே வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் நிறைய இருக்கிறதுனால தானே. பிஜேபி வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் வேணும், அதை ஃபோக்கஸ் பண்றதுனால ஒருவேளை பிஜேபியில வந்து இந்த சுற்றுச்சூழல் ரிலேட்டடான அந்த அவங்களோட மேனிஃபெஸ்டோல கொஞ்சம் கம்மியா இருக்கோ, அதிமுகவும் அதையே ஆதரிக்குதோ?
இல்லை அதாவது இல்லை பொதுவாக அவங்களுடைய பார்வை எல்லாமே வந்து கட்டற்ற தொழில் தொழிற்சாலைகள், அதாவது அன்கண்ட்ரோல்டு இண்டஸ்ட்ரியலைஸ் இண்டஸ்ட்ரியலைசேஷன், அது வந்து ஒரு ஒரு வளர்ச்சிக்கான பாதைன்னு சொல்லி அவங்க ஒரு அவங்க ஒரு சித்தாந்தத்தில் நினைக்கிறாங்க.
எண்ணிலடங்கா. ம்
அது ரொம்ப தப்பான ஒரு சித்தாந்தம்.
ம்
அதாவது நீடித்து நிலைக்கக்கூடிய வளர்ச்சின்னு சொல்லி எனக்கு பேசுகிறாங்க. இந்த இன்னைக்கு செய்கிற விஷயம் வந்து நூறு வருஷம் கழித்து சரியாகணும். இப்போ நம்ம வந்து பிளாஸ்டிக்ஸ் கண்டுபிடிச்சாங்க, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமே பிளாஸ்டிக்ஸ் கண்டுபிடிச்சாங்க.
ம் ம்
அது வந்து நெகிழி புரட்சினே சொன்னாங்க, பிளாஸ்டிக் ரெவல்யூஷனே சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு முப்பது வருஷம் கழித்து அது மிகப்பெரிய தீங்கான செயல், அதனால் தடை பண்ணக்கூடிய வந்து. ஸோ இப்போ எந்த ஒரு கண்டுபிடிப்பு இல்லை எந்த ஒரு வளர்ச்சி அல்லது எந்த ஒரு அறிவியலுமே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு இரநூறு ஆண்டுகளுக்கு எப்படி நிற்கும், நிலைச்சிருக்குமான்னு சொல்லி பார்க்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல. ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறோம், அது இப்போ வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து புற்றுநோய் கூட பல்வேறு காரணிகளை வருவதற்கு காரணமாக இருக்குது, லங் டிசாஸ்டர் வந்து பல்வேறு.
ஆம் ஆம்
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் தான் நீ தடை பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் கடந்த முப்பது ஆண்டுகளாக அது ஏற்படுத்திய அழிவுகளுக்கும் அது ஏற்படுத்திய சுற்றுச்சூழல் சீர்களுக்கும் யார் பொறுப்பேற்பா? அது முக்கியமான கேள்வி இருக்குங்களா. இப்போ ஏர் பொல்யூஷன் சொல்லி பேசுகிறோம், காற்று மாசுன்னு பேசுகிறோம். உலகம் முழுக்க ஒரு வருஷத்துக்கு வந்து எழுபது லட்சம் பேர் இறந்து போகிறாங்க காற்று காற்று மாசினால் மட்டுமே உலகம் முழுக்க. இந்தியாவில் வந்து மிக அதிகமான எண்ணிக்கையில் வந்து மக்கள் வந்து ம மரணத்தை தவறாங்க. இந்தியர்களோட ஆயுள் காலம், லைஃப் ஸ்பேன் சொல்லுவோம் இல்லையா, அதுவே வந்து டெல்லியில் அஞ்சு வருஷம் குறைஞ்சிருக்கு, மற்ற ஊர்களில் வந்து ரெண்டு வருஷம் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஏர் பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுவாங்கிறாங்க, தெர்மல் பிளான்ஸை க்ளோஸ் பண்ணணும், பொது போக்குவரத்தை ஊக்குவிக்கணும், மாசு ஏற்படுத்த தொழிற்சாலையை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பண்ணுறாங்களா இல்லையாங்க? ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக வருஷ வருஷம் எழுபது லட்சம் பேர் வந்து இறந்து போயிருக்காங்களே, அதுக்கு யார் வந்து பொறுப்பேற்பா?
பொறுப்பேற்பது. ம்
அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் வந்து எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை பாதிக்கும் அப்படின்னு உணர்வு இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பொருளை தடை பண்ணணும்னு சொல்கிறது வந்து சரியான விஷயமாக வந்து இருக்க முடியாது.
சார், வெறும் மேனிஃபெஸ்டோல கொடுக்குற இந்த விஷயங்கள்லாம் உண்மையிலேயே வந்து அடுத்தடுத்து, ஏன்னா ப பல தேசிய கட்சிகள் இதற்கு முன்னுதாரணமா இருந்திருக்கின்றன. மேனிஃபெஸ்டோல சொல்லுவாங்க, ஆனா அந்த அடுத்த அஞ்சு வருஷத்துல அது செஞ்சாங்களா பாத் அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. எதை நம்பி இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு காங்கிரஸ் நம்ம நம்புறது இல்ல, பிஜேபி பண்ண மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
இல்லை நான் இல்லை நான் யாரும் நம்புவாங்க நம்ம நம்மளாம் சொல்ல, அதாவது நாங்கள் வந்து ஜனநாயகத்தை நம்புகிறவங்க, டெமோக்ரஸி முழுமையாக நம்புகிறோம். ஸோ டெமோக்ரஸியை நம்பும்போது இந்த ஜனநாயகத்தில் பங்கு பெறக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் இதுக்கான தீர்வுகள் வந்து வைக்க முடியும். சரி, நாங்கள்லாம் மக்கள் இயக்கங்கள், நாங்கள் வந்து மக்களோட உணர்வுகளை பிரதிபலிக்க முடியும், மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் முடியும். ஆனால் இதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய அல்லது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து யார்கிட்ட இருக்கும்னா அரசியல் கட்சிகள் தான் இருக்கும். ஸோ நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்ட பிறகு ஓகே அரசியல் கட்சிகள் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சுற்றுச்சூழலை வந்து ஒரு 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 முக்கியமான விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு இருக்குல்ல, அதுவே நான் வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் வந்து பார்க்குறேன். இது வரைக்கும் சுற்றுச்சூழலை பற்றி கவலைப்படாத அரசுகள் வந்து இன்றைக்கி வந்து சுற்று சுற்றுச்சூழலை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க. ஸோ இது நாளடைவில் வந்து இது வந்து இம்ப்ளிமெண்ட் அடுத்த தேர்தல் வரப்போ நீங்கள் இந்த இந்த தேர்தல் இப்போ நாங்களே என்ன பண்ணுவோம்னா, இந்த தேர்தல் இருக்க நீங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்கள்ல இதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு பொது ஒரு நிச்சயமாக ஒரு கேள்வி வந்து நாங்கள் வந்து முன்வைப்போம். அப்போ அரசியல் கட்சிகள் அவங்க கொடுத்த கமிட்மெண்ட்டை வந்து செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுவாங்க, அல்லது அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி வைக்கணும். நீ நீங்கள் சொல்லியிருக்க விஷயம் அந்த இருக்குது மேனிஃபெஸ்டோவில், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி மக்களுக்கும் கேட்கக்கூடிய உரிமை இருக்குது, எங்களை போன்ற அமைப்புகளுக்கும் அது கேட்கக்கூடிய உரிமை இருக்குது, தார்மீக உரிமை இருக்குது. ஏன்னா நீங்கள் கமிட் பண்ணிக்கிங்க மேனிஃபெஸ்டோ மூலமாக, ஸோ செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஓ ஒரு ஓகே ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டோம் அப்படி செஞ்சிருவாங்க அப்படிலாம் வந்து இருக்க முடியாது. நம்ம அடுத்த ஐந்து வருடத்துக்கு நம்ம வந்து ஒரு வாட்ச் டாக்ஸ் மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு கண்காணிப்பாளர்களாக மக்கள் மக்கள் வந்து கண்காணிப்பாளராக நீங்கள் மேனிஃபெஸ்டோவில் தேர்தல் அறிக்கை இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே இதெல்லாம் ஏன் செய்யலைன்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த இந்த ஒரு ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்துட்டோம்னா அது மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம்.
சும்மா சார், அதே மாதிரி இந்த ரஃபேல் ஒப்பந்த விவகாரத்துல வந்து மத்திய அரசு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ரகசிய ஆவணங்கள் வந்து சமீபத்துல கசிந்தது, அதன் அடிப்படையில் வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு வந்து பிஜேபி வந்து வழக்கு உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாங்க. அது ரிலேட்டடான ஒரு விசாரணை வந்து நேற்று வந்து நீதிமன்றத்துல வந்தது. இதற்கு வந்து மத்திய அரசுக்கு எதிராக ஒரு அதிரடியான தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது.
இல்லை, அதாவது நேற்று உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு வந்து ஒரு சரியான தீர்ப்பு. அதாவது அஃபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட்ஸ் இருக்குல்ல, அதன்படி இந்த டாக்குமெண்ட் வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி மத்திய அரசு வந்து வழக்கு போட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க அப்படி இப்போ பத்திரிகைக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குது, அவங்க எங்கே இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் வாங்கலாம், அதை அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ இவ்வளோ நாள் வந்து அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்டோட ஆக்சஸ் இல்லாதனால தான் கோர்ட் வந்து சென்ற முறை தப்பான தீர்ப்பை கொடுத்துச்சு நம்ம எடுத்துக்கலாம் அப்படி சொல்லலை. ஆனால் அப்படி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணலை.
ம்
இப்போ வந்து இந்த ஆங்கில நாள் நாளிதழ் வந்து அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வெளியே கொண்டு வந்திருக்கு.
ஆம் ஆமாம்
ஸோ கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸை வந்து ப்ரெஸ் வந்து ஒரு முழு சுதந்திரத்தோட செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு, அவங்க வந்து எப்படி வாங்கினாங்க எதை வாங்கினா நீங்கள் வந்து கேட்க முடியாது.
ம் ஆமாம்
இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து இது நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் அடிப்படையாக வச்சு தான் இனிமேல் அந்த ரிவ்யூ பெட்டிஷனே வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, நம்ம வந்து எடுத்துக்கலாம், அப்படி தான் வந்து எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க கோர்ட் வந்து. இது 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 ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு உண்மை வந்து தெளிவாக தெரியுது, ரஃபேல் டீலில் இன்னைக்கு ஆளும் அரசு மிகப்பெரிய அளவு தப்பு பண்ணியிருக்காங்க.
ம்
ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொருளாதார இழப்பை இந்த நாட்டுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்கிற விஷயத்தை வந்து இந்த தீர்ப்பு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா முதல் நாள்லேருந்தே சொல்லிட்டுருக்காங்க. இது வந்து முதல் விஷயம் வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு காகித பிளேன் கூட செய்யாத அம்பானி நிறுவனத்துக்கு எப்படி நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய டீலை கொடுக்க முடியும்?
ம்
அந்த டீல் வந்து ஆக்சுவலாக ஹெச்ஏஎல் போய்க்கணும், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். அவங்க வந்து அதில் பல்வேறு அதாவது மைல் ஸ்டோன்ஸில் அவர் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட் அச்சீவ் பண்ணுறதில் டிலே பண்ணிருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து விமானத்தை தயாரிச்சிருக்காங்க. அவங்க வந்து விமானம்னா என்னன்னு தெரியும், ஒரு ஒரு விமானம்னா எப்படி இருக்குன்னு தெரியும். அவங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு பதிலாக பத்து வருஷம் எடுத்துக்கிட்டாங்க இது வரைக்கும் அதோட வரலாறு இருந்துச்சுன்னா அது அது கவர்மெண்ட்டோட பாலிசி, இன்டர் அவங்க அரசாங்கத்திலேருந்து உள்ளே உள்ளே வந்து தலையிடுவாங்க, தலையிடு தலையிடுகள் அதெல்லாம் மீறி தான் அந்த பப்ளிக் செக்டர், அந்த பொதுத்துறை நிறுவனம் வந்து வந்திருக்கு. அப்போ இது வரைக்கும் ஒரு காகித பிளேன் கூட செய்யாத ஒரு அம்பானி நிறுவனத்துக்கு முப்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஆஃப்செட் கான்ட்ராக்ட். அது ஆஃப்செட் கான்ட்ராக்ட் என்ன, இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வந்து நீங்கள் வந்து விமானத்தை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தேர்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி வாங்கி ஆகணும். அது ஏன்னா இந்திய தொழில்துறை வந்து முன்னேற்றத்துக்காக அந்த கொள்கையை வந்து வச்சுருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆஃப்செட் கான்ட்ராக்ட் வந்து அனில் அம்பானிக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு பேப்பர் ஃப்ளைட் கூட வந்து அனில் அம்பானி நிறுவனம் வந்து செஞ்சது கிடையாது. அவங்கள்ட்ட போய் இவ்வளோ பெரிய டீலை கொடுக்கும்போது நிச்சயமாக பேக்ரவுண்ட் வந்து ஒரு பெரிய இது நடந்திருக்கும்னு சொல்லி பொதுமக்களும் சரி அரசியல் கட்சியும் சரி இது வரைக்கும் எடுத்து வைத்து கொண்டிருந்த வாதம் வந்து இன்றைக்கி வந்து உண்மைன்னு சொல்லி ப்ரூவ் ஆயிடுச்சு. அதுவும் தெள்ள தெளிவாக அந்த டாக்குமெண்ட்ஸ், அந்த ஆங்கில நாடு நாடுகள் இருக்க டாக்குமெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம்னா தெள்ள தெளிவாக தெரியும். டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் ஏர்ஃபோர்ஸையும் மீறி பிரதமர் அலுவலகம் இந்த விஷயத்தை தலையிட்டிருக்கு.
தலையிட்டு
அவங்களோட அழுத்தத்தினால மட்டும்தான் அம்பானிக்கு வந்து இந்த டீல் போயிருக்கிற விஷயத்தை இந்த டாக்குமெண்ட்ஸ் அவங்க புரிஞ்சுக்க முடியும். உச்ச உச்சநீதிமன்றம் நிச்சயமாக இது குறித்து ஒரு மறு ஆய்வு செய்து தன்னுடைய தீர்ப்பை தவறுன்னு உணர்ந்துக்கிட்டு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம்.
அதே மாதிரி ரஃபேல் ஒப்பந்தங்கள் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை வந்து தொடர்ந்து ஒரு தொலைக்காட்சி ஒளிபரப்புறதுனால ரிலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடிக்கு மேல அந்த தொலைக்காட்சிக்கு ஒரு நஷ்ட ஈடு கேட்டு அவங்க மேல வழக்கு தொடர்ந்துருக்கிறதா கூட செய்திகள் பார்க்குறோம்.
ஆமாம், அவங்க வந்து பத்திரிகை மேலே நஷ்டம் துறக்கிறாங்க, தொலைக்காட்சி மேலே நஷ்டம் துறக்கிறாங்க, ஒரு இணைய ஊடகம் ஆன்லைன் மீடியா மேலே வந்து வழக்கு போட்டாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து எனக்கு வந்து அது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, இவங்க செஞ்ச தப்பு, அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம்னு சொல்லி கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து ஆள அதாவது பொது பொதுவாக இந்த ஆளக்கூடிய அரசுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு விஷயத்தை பொது பொதுத்தளத்தில் சோசியல் மீடியா வச்சுட்டே இருப்பாங்க.
ஆம்,
நீங்கள் ஏதாவது ஒரு லஞ்ச ஊழல் நடந்திருக்கா, அதான் நிறைய ஊழல் நடந்திருந்தாலும் இது ரஃபேல் வந்து மதர் ஆஃப் ஆல் ஸ்கேம்ஸ் நம்ம சொல்லலாம். இந்த அர இந்த ஆட்சியோட எல்லா எல்லா லஞ்ச ஊழல்களிலும் ஒரு தலையா தலைமையான ஒரு விஷயம் வந்து இந்த ரஃபேல் டீல் தான். அவ்வளோ ஒரு மோசமாக, அதுவும் நீ இந்த நாட்டோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்திலே போய் வந்து இந்த மாதிரி ஊழல் செஞ்சிருக்கிறது வந்து நிச்சயமாக இந்த மாதிரி
இது வந்து இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்திருக்கிறது தேர்தலை வந்து பாதிக்குமா, எலெக்ஷனை பாதிக்குமா, மக்கள் மனதுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, ஏற்கனவே நிச்சயமாக பாதிக்கும். அதாவது இந்த இந்த சமூகத்தில் அறிவுஜீவிகள் என்று சொல்லிக்கொள்ளும் சிலர் வந்து இது வரைக்கும் பிஜேபி வந்து எந்த லஞ்ச ஊழலும் செய்யலை அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரம் அது செஞ்சுருக்காங்க, நிறைய செஞ்சுருக்காங்க.
செய்யல. ஆம்,
நம்ம நிறைய வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க, பொது சமூகம் வந்து நிறைய வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு, சுப்ரீம் கோர்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு அந்த அறிவுஜீவிகள் சொன்ன அறிவுஜீவிகளாக தங்களை கருதி கொள்பவர்கள் சொன்ன விஷயத்தை வந்து பொய்ன்னு சொல்லி சொல்லிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு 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 எல்லா கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஏற்பட்ட பல்வேறு ஊழல்களை விட இது ஏன் முக்கியம் நான் நினைக்கிறேன்னா, இதோட பெரிய ஊழலாக இருந்திருக்கு. இந்த இன்சூரன்ஸ், ஃபார்மர்ஸ் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து இதோட பெரிய ஊழலாக இருந்தது, நான் மறுக்கல. ஆனால் இந்த கட்சி வந்து சொல்லிக்குதுல, நான் வந்து இந்திய தேசத்தை இந்திய நாட்டை காப்பதற்காக எனக்கு இராணுவம் தான் முக்கியம், எனக்கு வந்து நம்ம விமானப்படை தான் முக்கியம்னு சொல்லி சொல்லுதுல, அப்படிப்பட்ட ஒரு இராணுவம் சம்மந்தப்பட்ட தேச பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போய் இவ்வளோ பெரிய தொகையை வந்து கைமாற்றி இருக்கு அப்படின்னா இந்த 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 அரசுக்கு உண்மையிலே ஆளும் ஆளும் அரசுக்கு உண்மையிலேயே நாட்டோட பாதுகாப்பின் மீதும் நாட்டோட அக்கறை நாட்டோட மக்களின் பாதுகாப்பு மீதும் எல்லைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையாங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து. ஏன்னா இவங்க வந்து பேசுறது எல்லாமே நேஷனலிசம் நேஷனலிசம் பேசுகிறாங்க. இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்து அந்த நேஷனலிசம் பேசக்கூடிய கட்சியை வந்து கேள்விக்குள்ளாங்க. அப்போ நீ என்ன நேஷனலிசம் பேசுகிற, இந்த நாட்டை காக்க வேண்டிய விமானப்படையிலே போய் வந்து விமானப்படை விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களே போய் வந்து ஊழல் பண்ணியிருக்கே, நீ உனக்கு எப்படி இந்த தேசத்தை பாதுகாக்க முடியுங்கிற கேள்வியை வந்து நிச்சயமாக வந்து மக்கள் மனத்தை எழுப்ப தான் செய்யும்.
ஆனா பேர் வந்து சோக்கிதார் அப்படின்னு வச்சுக்கிறாரு.
அவர் வச்சுக்க வேண்டியதான். அவர் வந்து வச்சுக்கோங்க சோக்கிதார் யாருக்குன்னு சொல்லி, சோக்கிதார் வந்து அனில் அம்பானிக்கும் வேதாந்தாக்கும் அதானிக்கும் சோக்கிதாராக வந்து இருக்கிறாரு. சா உங்களுக்கும் எனக்கும் சாதாரண மக்களுக்கும் வந்து ஒரு சோக்கிதார் வந்து கிடையாது. நம்ம கிட்ட இருந்தால் அவர் வந்து மூணே பேர் தான் வந்து அவருக்கு முக்கியம். அனில் அம்பானி, அதானி, வேதாந்தா, இந்த மூணு பேர் தான். மற்ற மற்ற தொழில் நிறுவனம் கூட முக்கியம் கிடையாது. இந்த மூணு நிறுவனங்கள் தான் இந்த அரசுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த மூணு அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் வந்து அவர் அவர் சொந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள், அந்த பற்றுதல் அவர் வந்து இருக்குது. நிச்சயமாக இந்த மூணு பேரை தவிர வேற இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வந்து மூடிக்காங்கன்னு சொல்லி நமக்கு வந்து டேட்டா இருக்குது.
ஸோ அதே மாதிரி நரேந்திர மோடி அவர்களின் புகழ் பாடும் வகையில் அவர்களுடைய அளப்பரிய செயல்களை வந்து சொல்லும் வகையில் வந்து பி எம் நரேந்திர மோடி அப்படின்ற திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த படத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்ட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து நீதிமன்றத்தை நாடினாங்க. நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையமே இதற்கு வந்து விடை சொல்லட்டும் அப்படின்னு அவங்க கிட்ட விட்டுட்டாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் அதற்கு தடை விதிச்சிருக்காங்க.
அதாவது அது எப்படி பார்க்கணும்னா, இந்த ஒரு தடையை மட்டும் தேர்தல் ஆணையம் வந்து விதிக்காட்டி யாருமே தேர்தல் ஆணையத்தை ரொம்ப நம்பியிருக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா ஏற்கனவே அவர்கள் மீதான ஒரு நம்பிக்கை வந்து மிக மிக குறைந்த அளவில் வந்து இருக்குது.
குறைவா குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆமா,
இது நம்ம வந்து ஒரு விஷயத்தை முக்கியம் பார்க்கணும். ஏன் இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சுயேட்சையான ஒரு அமைப்பு, அதாவது சுதா ஒரு இண்டிபெண்டான பாடியை ஏன் செயல் பண்ணுங்கிற முக்கியம் இருக்குல்ல. அவங்க வந்து ஒரு கட்சிக்கான ஒரு அமைப்பாக மாறிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இந்த இந்த நாட்டில் வந்து அந்த ஆளுங்கட்சிக்கு எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க?
ம்
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு போடுறாங்க. போன வருஷம் போன ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வச்சு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. மிச்சம் இருக்க எழுபது சதவீத மக்களுக்கு இந்த தேர்தல் ஆணையத்து மீதான நம்பிக்கை வந்து போயிடும். அது தேர்தல் ஆணையத்து மீதான நம்பிக்கை மட்டும் கிடையாது, இந்திய ஜனநாயகத்து மீதான நம்பிக்கையாக வந்து அது வந்து காலப்போக்கில் வந்து மாறிடும். இந்த ஜனநாயக முறையே தப்பான முறை, டெமோக்ரஸியே தப்பு, வேற வேற எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போகக்கூடிய விஷயங்களுக்கான ஆரம்ப புள்ளியாக இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான ஒரு நம்பிக்கை குறைவை வந்து ஏற்படுத்திடும். அப்போ தேர்தல் ஆணையம் இது இந்திய மக்களுக்காக இந்திய ஜனநாயகத்துக்காக வழங்கலை இந்த விஷயத்த. அவங்க தங்களை வந்து நிலைநிறுத்திக்க வேணும். அவங்க இந்த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் ஆ எக்ஸாக்ட்லி இருக்கிற பேரெல்லாம் ரொம்ப கீழே இருக்கிற பேரை வந்து இன்னும் கீழே போகாம தடுத்துங்க.
தன்னுடைய இருக்கிற பேரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு.
பேரெல்லாம் கெட்டு போச்சு. அவங்க வந்து தேர்தல்களை அறிவித்த முறையிலேருந்து இந்த சின்னம் குறித்த விஷயங்கள் செயல்பட்ட விஷயம் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து கண்டு பார்க்க முடியும். பயங்கரமாக வந்து ஒரு சைடாக வந்து இருக்கிறாங்கன்னு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இந்திய ஜனநாயகம் வந்து ரொம்ப ஒரு உயிர்ப்பான விஷயம். அது எப்போவுமே எவ்வளவு சிக்கலுக்குள்ள, ஏன்னா நெருக்கடி நிலையிலேருந்து வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக வந்து நிம்மதியாக இருக்கும். இன்னைக்கு கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை தான், அன் அன்டிக்ளேர்ட் எமர்ஜென்சி தான் கடந்த நாலு ஆண்டுகளாக. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்தியன் டெமோக்ரஸி வந்து எப்போவுமே வந்து வெளியே வந்து இன்னும் ஒரு புத்துணர்ச்சி தான் வந்து முன்னோக்கி போகும். அப்போ அதுக்கு அந்த ஒரு போகிற நேரத்தில் தேர்தல் ஆணையம் வந்து அதோடைய தேவையற்ற விஷயம் ஆயிரம் ஒரு க ஒரு பயம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இருந்திருக்கும்.
வந்துரு. ம்.
அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக, தன்னுடைய இருத்தியலை, தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸை தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி செய்யலைன்னா அந்த தேர்தல் ஆணையத்தை நம்ம மூடிட்டு வந்து போயிடலாம்.
ஸோ அதே மாதிரி தூத்துக்குடியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து கனிமொழிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும்போது நிரந்தர சட்டம் இயற்றப்பட்டு ஸ்டெர்லைட் ஆலை வந்து மூடப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
இல்லை, நிச்சயமாக அது வந்து
இது வந்து மக்களிடையே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா பிஜேபி அண்ட் டிஎம்கே தான் அங்க ஒரு பெரிய மிகப்பெரிய மோதல் இருக்கிறது.
அதாவது தமிழகத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் ஸ்டெர்லைட் ஆலை மூடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அது அதிமுக உட்பட அந்த அதில் உண்மையாக அறிவிச்சிருக்காங்களா இல்லை மேம்போக்கா அறிவிச்சாங்களா டிபேட்டபிள் விஷயம்.
ம்.
ஆனால் அப்படி அறிவிக்காத ஒரே ஒரு கட்சி வந்து பிஜேபி தான்.
பிஜேபி.
அதுவும் பதிமூன்று பேரை சுட்டுக் கொள்வதற்கு காரணமாக இருந்த ஒரு கட்சியும் பிஜேபி தான். அவங்க எந்த தைரியத்தில் அந்த கட்சியோட மாநில தலைவரை போய் அங்கே நிப்பாட்டுறாங்கன்னு தெரியல. அப்போ என்ன என்ன அவங்க ஒரு ஒரு விஷயம்னா, நாங்கள் பதிமூணு பேரை சுட்டுக்கொள்வோம், அந்த சுட்டுக்கொள்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வேதாந்தா நிறுவனத்தை நாங்கள் ஆதரிப்போம், அதை வந்து நாங்கள் மூட மாட்டோம், அதை ஆதரிப்போம், அவங்ககிட்ட இருந்து Political ஃபண்டிங் நாங்கள் வந்து வாங்கிக்குவோம், தைரியமாக நாங்கள் போய் வந்து உங்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்போம்னா அவங்க என்ன என்ன தைரியம்னா, தமிழக மக்கள் வந்து முட்டாள்கள், நாங்கள் எது செஞ்சாலும் ஏற்றுக்குவாங்க, மறந்துடுவாங்க, அவங்க வந்து நாங்கள் எவ்வளோ தப்பு தப்பு செஞ்சிருந்தாலும் அதை வந்து மன்னிச்சு வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஒரு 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 அகம் ஒரு அகம்பாவம் பிடிச்ச போக்குன்னு சொல்லுவோம்ல, ஒரு ஒரு திமிரு தான் அது.
ம்.
அதாவது நமக்கெல்லாம் அந்த பதிமூணு பேர் சுட்டு கொண்ட அன்னைக்கு உயிரே கையில் இல்லை, அவ்வளோ ஒரு ஒரு மோசமான ஒரு மனநிலைமையில வந்து நாம் வந்து தமிழகம் வந்து இருந்துச்சு. அப்படி இருந்தும் அந்த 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 கட் அந்த ஆலையை ஆதரிக்கக்கூடிய அந்த பதிமூன்று பேர் இறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தவங்க போய் அங்கே நிற்கிறாங்கன்னா அது நிச்சயமாக ஒரு ஒரு அகம்பாவ போக்கு தான் நான் வந்து நாம் வந்து பார்க்கணும். அதற்கு எதிராக தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளும் நிச்சயமாக ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதுதான் தீர்வாக தீர்வாக இருக்கும்னு சொல்லி அறிவிக்கணும். அதே வந்து நேற்று திமுக தலைவர் வந்து அவங்க வந்து பேசியிருக்காரு. அவங்க கட்சியோட மேனிஃபெஸ்டோவில் தூத்துக்குடின்னு சொல்லியிருக்க மேனிஃபெஸ்டோலேயே அதை வந்து போட்டிருக்காங்க. Tamilnadu மற்ற எல்லா அரசியல் கட்சிகளும் ஸ்டெர்லைட் ஆலை மூடுவோம்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஸோ அதே மாதிரி சென்னை ஹைகோர்ட்டில் வந்து சிபிசிஐடி வந்து ஒரு ரகசிய அறிக்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பா. இதை பற்றி
அதில் அதில் எங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே அதில் வந்து ஒரு ஒரு இது இருக்குது. ஒரு மிக கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு பொள்ளாச்சியில் வந்து.
நிச்சயமா
அது வந்து நான் Tamilnadu ட்டில் இருக்க, இல்லை இந்தியாவில் இருக்க, இல்லை உலகத்தில் இருக்க எந்த மனிதர்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் பொள்ளாச்சி சம்பவம். அதில் என்ன இவ்வளோ ரகசியம் வேண்டி கிடக்குன்னு எங்களுக்கு வந்து தெரில. நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களோட பேரை போட்டு முதலமைச்சர் வந்து அரசாணை வெளியிடுறாரு, அந்த குடும்பத்தை போட்டு வெளியிடுறாரு.
ம்
ஆனால் யார் தப்பு செஞ்சாங்கிற விஷயத்தை வந்து அமுக்கி வந்து ரகசிய அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வேறுபாட்டை வந்து நாம் வந்து புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். ம்
இந்த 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 ஒரு கொடூரமான விஷயத்துக்கு அரசோட வெளிப்பாடு, அரசோட நடவடிக்கை இவ்வளோதானா அப்படின்னு மக்கள் வந்து அங்கே பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர்ல இருக்க மக்கள் வந்து நிச்சயமாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பொள்ளாச்சி சம் பொள்ளாச்சி விஷயம் ஆளும் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடி, மிகப்பெரிய ஒரு அவ அவநம்பிக்கையை மக்களிடத்தில் வச்சுக்கு நம்ம வந்து ஆமாம் அது ஆமாம் இது ஏதோ ஒரு நாள் நடந்த விஷயம் இல்லை, சில ஆண்டுகளாக நடந்த விஷயம்.
அடுத்தடுத்து கொங்கு மண்டலத்துல பல்வேறு விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்ப ரெண்டு சமீபத்துல ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடந்து. ம்
அதை கண்டும் காணாமலும் ஆளும் அரசு வந்து இருந்துக்கிறாங்க. அப்படிதான் வந்து பார்க்க முடியும். அப்போ வந்து அவங்க அவங்க செல்வாக்கு மிக்க பகுதியில், அவங்களுக்கு செல்வாக்கு இருப்பதாக நினைத்து கொள்ளக்கூடிய பகுதியிலேயே அவங்க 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 கட்டுப்பாடு வந்து ஜாஸ்தியாக நினைக்கக்கூடிய பகுதியிலே வந்து பெண்களுக்கு இதுதான் நிலைமைனா, அப்போ Tamilnadu ஓட மற்ற பகுதியில் நீங்கள் வந்து யோசிச்சே பார்க்க முடியும்.
ம் ம்
ஏன்னா அவங்க சொல்கிறாங்கல்ல, கொங்கு மண்டலம் எங்கள் மண்டலம், அங்கேருந்தா முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அப்படி கொங்கு மண்டலத்திலேயே வந்து இவ்வளோ பெரிய சீர்கேடு வந்து பெண்களுக்கு நடந்திருக்குன்னா, Tamilnadu ட்டில் மற்ற இடங்களில் இருக்க பெண்கள் வந்து எவ்வளோ ஒரு பாதுகாப்பற்ற தன்மையோடு இருப்பாங்கன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். வெளிப்படையாக பாதிக்கப்பட்ட மக்களோட பேரை போட்டு வெளியே அரசாணை வெளியிடக்கூடிய அரசாங்கம், ஆனால் அந்த கொடுமையை செய்தவர்களின் பேரை வந்து ரகசிய அறிக்கையாக வந்து தாக்கல் பண்ணுறாங்கன்னா இந்த இதில் இந்த அரசாங்கம் யாரை காப்பாற்றுவதற்கு முயற்சி போது நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா சார். அதே மாதிரி வந்து அதிமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதிமுக பாமக இந்த கூட்டணிக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பாமகவினுடைய மாநில துணைத் தலைவர் வந்து தன்னுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து கூட விலகுவதா அறிவிச்சிருக்காரு.
அதாவது ரெண்டு ரெண்டு பக்க கூட்டணியிலுமே வந்து ஒவ்வொரு கட்சிக்கு எதிராக பேசப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து ஏன் அதிகமாக பேசப்படுது அப்படின்னா, சமீபத்தில் அந்த கட்சித் தலைவர் பேசின வார்த்தைகள் வந்து ஆளும் அரசோட முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் அவ்வளோ மோசமாக வந்து பேசியிருந்தார்.
ம்
சமீபத்தில் ஏதோ அஞ்சு வருஷம் முன்னாடிலாம் வந்து பேசலை, பத்து வருஷம் முன்னாடி பேசலை, சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்னால் வந்து ரொம்ப ஒரு மோசமான வார்த்தையெல்லாம் சொல்லி பயன்படுத்தி பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருந்தாங்க. அப்படி பேசிட்டு டக்குன்னு போய் எந்த கட்சியை மோசமாக ரொம்ப மோசமாக விமர்சித்தோமோ ரெண்டே மா ஒரு மாதத்தில் போய் அவங்க கூட கூட்டணி வைக்கும்போது நிச்சயமாக ஒரு ஒரு அதிர்வு வந்து கட்சியில் இருக்கத்தான் வந்து செய்யும்.
இல்ல, அடிமட்ட மக்களுக்கு கூட இது ஒரு மிக மோசமான ஒரு விஷயமாக தான் பாக்குறாங்க. மிக மோசமான ஒரு கூட்டணி. ஏன்னா ரெண்டு எதிர் எதிர் துருவங்களா இருந்தவங்க எதற்காக இப்படி ஒண்ணு சேரணும், இந்த தேர்தல்ன்ற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி election just for the voting இப்படி பண்றாங்க அப்படின்ற நிறைய மக்கள் பேசுறதை நம்ம வெளிப்படையா பாக்குறோம். TTV Dinakaran சார் சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய மானங்கெட்ட கூட்டணின்ற மாதிரி தான் அவரும் பதிவு பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ எட்டு வழிச்சாலையோட வெட் வெற்றியை வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய சொந்த வெற்றியாக சொல்கிறார். அது அதில் அது வந்து எனக்கு வந்து மாற்றுக்கிறது இருக்காது. எல்லாருக்குமான வெற்றி தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் உட்பட அது யாருக்கும் சொந்தமான, நாங்களும் வழக்காடு மன்றத்துக்கு போனோம். எங்களுக்கு உட்பட யாருக்கும், எங்களுக்கு ஒரு தனிநபருக்கோ தனி தனிப்பட்ட இயக்கத்துக்கோ சொந்தமான வெற்றி கிடையாது, மக்களுக்கான வெற்றி. ஆனால் அப்படி அப்படி இருக்க ஒருத்தர் வந்து இந்த எட்டு வழிச்சாலை திட்டத்தை வந்து கொண்டு வந்து நாங்கள் எக்காரம் கொண்டு நிறைவேற்றிய தீர்வோன்னு ஒரு கட்சியோட எப்படி வந்து ஒரு கூட்டணி வச்சுக்க முடியும் ஒரு சந்தேகம் வந்து எங்களுக்கு வந்து நிச்சயமாக இருக்குது. இது வந்து பொதுமக்களிடத்தில் ஒரு பெரிதாக சென்று சேராத கூட்டணியை தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஸோ அதே மாதிரி உலக நிகழ்வுகளில் கூட ஒரு சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்தது. அதற்கு வந்து இப்போ சமீபத்துல பிரிட்டன் வந்து அது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அழிக்க முடியாத ஒரு வடு, பிரிட்டன் வரலாற்றிலையும் சரி இந்தியனுடைய வரலாற்றிலும் சரி மிகப்பெரிய அழிக்க முடியாத ஒரு நிரந்தர வடு அப்படின்னு தெரேசா மே சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதாவது இது வந்து ஒரு தாமதமான ஒரு அப்பாலஜி தான் இது. இது என்றைக்கே வந்து பிரிட்டன் செஞ்சுருக்கணும். பிரிட்டனோட ராணி எலிசபெத் அவர்களோட ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, இந்தியாவிலிருந்து பிரிட்டன் வெளியேறதுக்கு முக்கியமான தொடக்க புள்ளி வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது கொடூரமான ஒரு சம்பவம், தொண்ணூ பத்தொம்போதில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த விஷயம். அது வந்து ஒரு மனித குலத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அது. ஸோ இவ்வளோ ஆண்டுகள் கழித்து அப்பாலஜி சொல்கிறது வந்து தப்பு. ஆனாலும் வந்து சொல்லிக்கிறது வந்து சரி ரைட் ஓகே, ஏதோ
ஸோ இதன் பின்னால் ஏதாவது அரசியல் நிகழ்வு இருக்கிறதா? மோடி அவர்களுக்கும் பிரிட்டன் அவர்களுக்கும் பிரிட்டனுக்கும் இருக்கிற அந்த ஒரு
அது இந்த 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 தேர்தல் காலத்தில் அப்படி வந்திருக்கனால அப்படி வந்து அப்படி தோணலாம், நிச்சயமாக அப்படி தோணலாம். இவங்க சொல்லி கேட்க வச்சிருக்கலாம், காங்கிரஸ் செய்ய முடியாத நாங்கள் செஞ்சுட்டோம்னு சொல்றதுக்காக வந்து கேட்க வச்சிருக்கலாம். அது வந்து எனக்கு சந்தேகமெல்லாம் வந்து கிடையாது.
ம்
ஆனால் இவ்வளோ ஆண்டுகள் கழித்தாவது வந்து பிரிட்டன் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கே, அந்த விதத்தில் வந்து சரி ஏதோ அது நடந்த சம்பவம் தப்புன்னு சொல்கிறாங்கன்னு ஏற்றுக்க வேண்டியதாமா.
ஸோ அதே மாதிரி நேரமின்மை காரணமாக முடிக்க வேண்டிய தருவாயிலுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கடைசியாக கேட்டுக்கிறேன். இந்த டெல்லியில வந்து குஜார் இன தலைவர் வந்து பிஜேபியில் இணைந்திருக்கிறார். இந்த சமயத்துல வந்து டெல்லியில குஜார் இன தலைவர் வந்து பிஜேபியில் இணைந்திருக்கிறார்.
அது ரொம்ப அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அந்த சமூகம் வந்து மிகவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம். அப்படி ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குவது வந்து இன்றைக்கி டெல்லியில் ஆளக்கூடிய கட்சி தான். அவங்களுக்கு எதிராக தான் மிகப்பெரிய போராட்டங்களை வந்து அந்த மக்கள் வந்து நடத்துனாங்க. இன்றைக்கி அவங்க கூட போய் சேர்றது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான் அது.
நிச்சயமா சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, இத்துடன் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.